ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இஃப்தாருக்கான ஒரு அருமையான ஒரு ட்ரிங்க் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு 2 இளநியை எடுத்து அடுப்பில் ஊற்றி சிம்மரில் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ 2 இளநியை ஊற்றியாச்சு. ஒரு இளநிக்கு வந்து 1/2 லிட்டர் பால். அப்போ 2 இளநிக்கு நீங்கள் 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. அது அந்த பக்கம் சிம்மரில் லேசாக சூடாகிட்டு இருக்கப்போ இந்த பக்கம் ஒரு பவுலில் அகரகர் அதை ஒரு 20 கிராம்ஸ் கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க. குத்து மதிப்பாக சொல்லணும்னா ஒரு 1லேருந்து ஒரு 1.5 கை. 2 ஸ்பூன் சப்ஜா சீடு, அதை தண்ணி ஊற்றி இதையும் தனியாக ஊற வைக்கணும். இது நல்லா ஊறட்டும். இது ஒரு 5 நிமிஷத்தில் வந்து சப்ஜா சீடு வந்து நல்லா அப்படியே பெருசாகிடும். இப்போ இளநீ லேசாக நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம அதில் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த அகரகர் வந்து உள்ளே போட்டுறணும். இது வந்து அவ்வளோ குளிர்ச்சி உடம்புக்கு. மெயினாக இஃப்தார் வச்சதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப சூடாயிரும் தண்ணி குடிக்காமல் இருக்கிறனால. அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி குளிர்ச்சியான ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அதில் வந்து ஒரு 1/2 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆயிரும். இதை வெறும் தண்ணிலையும் செய்வாங்க, ஆனால் இளநீல செய்கிறப்போ வந்து இதுக்கு டபுள் எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு அகலமான பெரிய பாத்திரத்தில் எடுத்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். நல்லா அந்த அகரகர் பாதி கொஞ்சம் மெல்ட் ஆகாமல் இருந்தது இல்லையா, அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக ஒரு ஃபில்டரை வச்சு அந்த தண்ணியை ஃபுல்லாத்தையும் இருத்துருங்க. இந்த அளவுக்கு அகலமான பாத்திரத்தில் ஊற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய பவுல் எடுத்து கூட நீங்கள் வந்து உள்ளே போட்டு குட்டி குட்டியாக நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கலாம். இது ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் வந்து இது செட் ஆயிரும். நல்லா அப்படியே ஜெல்லியாக ஃபார்ம் ஆயிரும். இது தனியாக எடுத்து வச்சுட்டு இளநிக்குள்ளே இருக்கிற அந்த தேங்காயும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதையும் நல்லா எல்லாத்தையும் நல்லா ஸ்க்ராப் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நொங்குக்கு 1/2 லிட்டர் பால். இப்போ நம்ம வந்து 2 நொங்கு எடுத்து, சாரி, இளநிக்கு 1/2 லிட்டர் பால், நம்ம 2 இளநீ எடுத்திருக்கோம். அப்போ 1 லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. இளநியும் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் வலிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு அரை பவுல் வந்து கண்டென்ஸ்டு மில்க் எடுத்துக்கோங்க. நல்ல ஸ்வீட்டாக இருக்கும், நல்லா தித்திப்பாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ ஒரு 15 மினிட்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்கள் இளநீ அந்த தேங்காவுக்கு பதிலாக நீங்கள் நொங்கையும் உள்ளே வந்து கட் பண்ணி போடலாம். உங்களுக்கு என்ன டிசைனில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்லைஸ் போட்டு க்யூப்ஸ் போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது சாப்பிட்றதுக்கு ஏற்கனவே சுகர் போட்டிருக்கோம் இல்லையா, இளநியும் ஸ்வீட்டாக இருக்கும். சுகர் போட்டு இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி பண்ணுறதுனால இதுவும் நல்லா சாப்பிட்றப்போ நல்லா ஸ்வீட்டாக, பிள்ளைங்க ஜெல்லி சாப்பிட்றப்ப எப்படி விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ 1 லிட்டர் பாலை நல்லா அகலமான ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கோங்க.
அது பாயில் ஆக ஸ்டார்ட் பண்ணுறப்பயே வந்து நம்ம கண்டென்ஸ் மில்லை ஊற்றிருக்கணும். அப்போ ஊற்றுனா தான் வந்து உங்களுக்கு வந்து பாயில் ஆகும்போதே வந்து நல்லா திக்காக இருக்கும் பால். நான் கரண்டியை வச்சு 2 வாட்டி போட்டு போட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். இது ஜெல்லி ஃபிஷ் மாதிரி வலிக்கிக்கிட்டே போச்சு, அது செட் ஆகலை. அதனால் டேரெக்டாக நீங்கள் பிளேட்டில் இருக்கிறத அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ருங்க. இது ரொம்ப சில்கியாக இருக்குது, அதனால் கரண்டியில் வராது. இப்போ பால் நல்லா பாயில் ஆகிடுச்சு. கண்டென்ஸ்டு மில்க்கும் நல்லா ஆற வச்சாச்சு, பாலை நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் இதில் ஒன்றோட ஒன்றா சேர்த்துட்டே வரணும். ஃபஸ்ட்டு அந்த ஜெல்லியை சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் சப்ஜா சீடை சேர்த்துக்கோங்க. சப்ஜா சீடு ரொம்ப குளிர்ச்சி. இது மோஸ்ட்லி அல்சர் பெயின் இருக்கவங்க, இல்லை வந்து யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து இதை ரெகுலர் நல்லா இஃப்தார் டயத்தில் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நம்ம ஜெல்லியும் சேர்த்துட்டோம், சப்ஜா சீடையும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இளநீ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காயும் உள்ளே ஆட் பண்ணிடுங்க. இதை இப்போ நல்லா ரெடி பண்ணிவிட்டு சுகர் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு சில்லுன்னு நான் வந்து சர்வ் பண்ணணும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். சில்லுன்னு எடுத்து இஃப்தார் முடிஞ்சதுக்கப்புறம் ஒருக்க சாப்பிட்டு பாருங்கள். உடம்புல இருக்க எல்லா ஹீட்டும் போய் உடம்பு அவ்வளோ குளிர்ச்சி ஆயிரும், சூப்பராக ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.